நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த நாளில் சிவகங்கை ஒரு மிக பெருமைக்குரிய சூழலை அவருக்கு தந்திருக்கிறது. முதல் 1946இல் நாம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னரே இங்கே சுந்தரராஜன் என்ற பெருமைக்குரிய தலைவர், INA தலைவராகவும் பஞ்சாயத்து தலைவராகவும் இருந்த அவர் வைத்த சிலையாகும் இந்த சிலை. அது பெருமைக்குரியது. இன்றைக்கு அதனுடைய அன்பர்கள் அத்தனை பேரும் இங்கே மாணவ செல்வங்களோடு ஜோதி ஏந்தி வந்து நாம் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். இங்கு வந்திருக்கிற அத்தனை பேரும் நம்முடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த உயர்ந்த திறமை மிக்க நேதாஜி அவர்களுக்கு வாழ்த்தும் வீர வணக்கமும் செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்வதில் பெருமையடைகிறேன். வந்திருக்கிற அத்தனை பேரும் அரிமாக்களும் ஆற்றல் வாய்ந்த இதனுடைய செயல் வீரர்களும் நேதாஜியின் மீது பற்று கொண்டிருப்பவர்களும் இங்கே நிறைந்து இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் நாம் வாழ்த்தி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நிறைய மாணவர்கள் வந்து சுபாஷ் சந்திர போஸ் பத்தி தெரியாத இருக்காங்க. தம்பி, என்ன தலைக்கு நீங்க மாலை போட்டாங்க?
சுபாஷ் சந்திரபோஸ்.
ஆ, நீங்க என்ன?
நேதாஜி. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்.
நீ?
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்.
அவர் யாரு?
சுதந்திர போராட்டம்.
இந்திய சுதந்திரத்துக்காக போராடினவர்.
நீங்க இந்த மாதிரி இளம் தலைமுறையை நீங்க எப்படி பாக்குறீங்க? எல்லாருக்கும் தெரியப்படுத்துறீங்களா? என்ன வருஷம் வருஷம் நீங்க பண்றீங்களா?
நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மரியாதை செலுத்துகிற நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை எதிர்கால செம்மல்களாக இருக்கிற குழந்தைகளுக்கும் அந்த ஆற்றல் வாய்ந்த வீரர் ICS அந்த காலத்திலேயே படித்த பெரிய வீரராக திகழ்ந்து மகாத்மா காந்தி அவர்களோடு இணைந்து போராடியும் பிறகு அவருடைய முறையை பின்பற்றாமல் INA அமைத்து அதன் மூலமாக விடுதலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மிக சிறப்பாக செயல்பட்டவர் நேதாஜி அவர்கள். அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதிலும் சிறப்பாக சிவகங்கை மாவட்டத்துக்காரர்கள் அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறோம். விவேகானந்தர் உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மாணவ செல்வங்கள் ஜோதி ஏந்தி அந்த ஜோதியை இங்கே வந்து சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த பள்ளியினுடைய நிர்வாகி அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வருகை தந்திருக்கிற INA படைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்காலத்தில் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும். அதற்குரிய முறையிலே இந்த சிலை அமைப்பு குழு மிக சிறப்பாக செயல்பட இருக்கிறது என்பதையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜெய் ஹிந்த்.
வங்காளத்து சிங்கத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வங்காளத்து சிங்கத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் ஹிந்த்.
நேதாஜி அவர்கள் மகாத்மா காந்தியோடு இணைந்து ஒரு போராட்ட, இந்த சுதந்திர போராட்டத்திலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி அப்புறம் INA என்ற அமைப்பின் மூலம் சுதந்திரம் வாங்குவதற்காக மிக மிக இந்தியாவிலே போராடியவர். அந்த மிக பெரும் சாதனையாளருக்கு தமிழகத்திலே முதன் முதலாக சிவகங்கை வேலுநாச்சியார் மண்ணிலே அவருக்கு சிலை அமைந்திருக்கிறது. இதெல்லாம் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அனைவருக்கும் எங்களுக்கு மகிழ்ச்சி. நேற்றைய தினம் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இங்கு மருதுபாண்டியன் அவர்களுக்கு அடிக்கல் நாட்டினார்கள். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் மாணவர்களுக்கும் பாராட்டி வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் அறிஞர், இன்னும் சொல்ல போனால் சிவகங்கையின் மூதறிஞர் ஐயா பகீரத நாச்சியப்பன் அவர்களே, நல்லாசிரியர் விருது பெற்றுள்ள ஐயா கண்ணப்பன் ஆசிரியர் அவர்களே, சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அன்பு சகோதரர் சஞ்சய் அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் அன்பு சகோதரர் ராஜரத்னம் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய நம்முடைய முக்கிய பிரமுகர்களே, நகர தலைவர் விஜயகுமார் அவர்களே, மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற ஜேசிஐ சிவகங்கை, சிவகங்கை லயன்ஸ் சங்கம், சிவகங்கை டாஸ்மாக் லயன்ஸ் சங்கம், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி, நகர் காங்கிரஸ் கமிட்டி, நகர் திமுக, நகர் மதிமுக, வழக்கறிஞர் சங்க தலைவர் அவர்கள், சிவகங்கை வர்த்தக சங்க தலைவர் அவர்கள், சுவாமி விவேகானந்த பள்ளி தாளாளர் அவர்கள், சிவகங்கை தமிழ் சங்கம் நிறுவன தலைவர், சிவகங்கை கலை இலக்கிய பெருமன்றம், வேலு நாச்சியார் அறக்கட்டளை, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் மற்றும் சிவகங்கை காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் வீரர் மோகன்ராஜ் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் இங்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பங்கெடுத்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. ஆண்டோர் சான்றோர்கள் எல்லாம் இந்த சிலை நிறுவப்பட்ட காலத்திலிருந்து அதற்கு மிகப்பெரிய மரியாதை செலுத்தி வந்ததை நான் சிறு வயது முதலே நான் பார்த்திருக்கின்றேன். சிவகங்கைக்கு ஒரு அடையாளமே, யாரையாவது சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் போஸ் சிலைக்கு அருகில் நில்லுங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு 50 ஆண்டு காலம், 100 60 ஆண்டு காலம் இந்த மரியாதைக்குரிய ஐயா போஸ் அவருடைய சிலை சிவகங்கையின் ஒரு அடையாளமாக இருந்தது. அரண்மனை வாசலே போஸ் சிலை அருகில் நில்லுங்கள் என்றுதான் சொல்லுவார்கள். ஆகவே அப்படிப்பட்டவருடைய மிகப்பெரிய இந்த சிலை தற்பொழுது சிறிய சிறிய மிக சின்ன சின்ன சேதம் அடைந்திருக்கிறது. இந்த கூரைகள் எல்லாம் அதற்காக ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள். மிக்க மகிழ்ச்சி. நான் கடந்த மாதமே நண்பர்களிடத்திலே நான் சொல்லியிருக்கின்றேன், நண்பர் யுவராஜ், ஜவஹர் போன்றவர்களிடத்திலெல்லாம் நிச்சயமாக அதை ஒரு வெண்கல சிலையாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். நான் அந்த சிலையினை நான் எந்த சொந்த பொறுப்பிலே நான் செய்து தருகிறேன் என்று அவர்களிடத்திலே நான் 2 மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கிறேன். ஆகவே இங்கு அமைக்கப்பட்டுள்ள கமிட்டி மற்றும் அனைத்து பெரியவர்களும் ஒன்று சேர்ந்து அடுத்த பிறந்தநாள் விழாவிலே அந்த வெண்கல சிலையை திறக்கின்ற ஒரு மிகப்பெரிய விழாவினை நாம் இங்கே நடத்த வேண்டும். அதற்கான முயற்சிகளை எடுங்கள். அந்த சிலை முழுவதையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று இந்த நேரத்திலே உங்களிடத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.